வணக்கம். ஸ்ரீ மகா பக்தவிஜயம் என்னும் தலைப்பிலே நாம் அடுத்ததாய் காண இருப்பது ஸ்ரீ பக்த பிளாபாய். இவரின் வரலாற்றை நாம் தொடர்ந்து பார்க்கலாம். பூ உலகில் வாழ்ந்து வந்த பரம பக்தர்களுள் ஹரிபக்தர் என்று அழைக்கப்படும் மகானுபாவர். இப்பெரியவர் அல்லும் பகலும் ஹரிநாமத்தையே சிந்தையிலே கொண்டு வாழ்ந்து வந்தார். இப்பரம பக்தரின் இயற்பெயர் மறைந்து ஹரிபக்தர் என்ற சிறப்பு பெயர் மக்கள் மத்தியில் நிலைத்தது. ஹரிபக்தர் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கினார். இதிகாச புராணங்களில் வல்லவராக விளங்கினார். ராமாயணம், பாரதம் முதலியவற்றை பாராயணம் செய்வார். இப்பரம பக்தருக்கு இரண்டு புத்திரர்களும் ஒரு புத்திரியும் இருந்தனர். புத்திரியின் பெயர்தான் ஸ்ரீ பிளாபாய். ஹரிபக்தரின் புத்திரர்கள் இருவரும் பக்தி இல்லாதவர்களாக இருந்தனர். அவர்கள் எண்ணமெல்லாம் சொத்து சுகம் சேர்ப்பதிலேயே இருந்தது. ஆனால் ஸ்ரீ பிளாபாய் தமையன்மார்களுக்கு மாறாகவே இருந்தாள். ஸ்ரீ பிளாபாய் தந்தையைப் போல் பக்தியுடன் வளர்ந்து வந்தாள். தந்தையிடம் சகல கலைகளையும் கற்றாள். வேத ஆகமங்களில் வல்லவளாக விளங்கினாள். சிறு வயதிலேயே பகவானின் பிரீத்திக்காக ஏகாதசி போன்ற புண்ணிய நாட்களில் உபவாசம் இருந்து பாரணை முடிப்பாள். இத்தகைய பக்த சிரோன்மணியான பிலாபாய்க்கு உரிய பருவத்தில் திருமணம் நடந்தேறியது. புக்ககத்தில் ஸ்ரீ பிளாபாய் மாமியார் மெச்சும் மருமகளாக வாழ்ந்து வந்தாள். பதி சேவையே பரமனின் பாத சேவை என்று மனதிலே கொண்டு இல்லறத்தில் இன்பமுடன் வாழ்ந்து வந்தாள். இன்பமுடன் வாழ்ந்து வந்த அவளது இல்லற துன்பம் தோன்றியது. ஸ்ரீ பிலாபாயின் ஊழ்வினை பயனால் அவளது கணவன் அவளை விட்டு பிரிந்தான். அந்த பேரிழப்பை எண்ணி எண்ணி ஸ்ரீ பிளாபாய் வருந்திய போதும் அத்துன்பத்தையும் தெய்வத்தின் திருவருட்கருணையாக கொண்டு துக்கத்தை மறந்து பகவத் கைங்கரியத்தையே பெரிதாக கொண்டு வாழ்ந்து வந்தாள். கணவன் மறைவுக்கு பிறகு ஸ்ரீ பிளாபாய் தனது பிறந்த வீட்டிற்கு வந்து தந்தையுடன் வாழத் தொடங்கினாள். மகளுக்கு ஏற்பட்ட நிலையைக் கண்டு தந்தையார் பெரிதும் மனம் வருந்தினார். மகளோ தந்தைக்கு ஆறுதல் சொன்னாள். மகளின் மனோநிலையைக் கண்டு தந்தையார் பெரும் வியப்புற்றார். தெய்வம் தனது மகளின் தலையில் இப்படி எழுதி விட்டாரே என்று ஏக்கம் கொண்டார். அதே சமயம் அவளது சகோதரர்கள் அவள் மீது எவ்வித பாசமும் கொள்ளவில்லை. ஸ்ரீ பிலாபாயின் சகோதரர்கள் அவளை அறவே வெறுத்தனர். ஸ்ரீ பிளாபாய் தனக்கு ஏற்பட்ட நிலையை மறந்து எதையும் பொருட்படுத்தாமல் அல்லும் பகலும் பகவத் சிந்தனையிலே இருந்து வந்தாள். காலையில் சீக்கிரம் எழுந்து தூய நீராடி மலர் தோட்டம் செல்வாள். மலரும் தருவாயில் உள்ள நறு மலர்களை கொத்து கொத்தாக பறித்து வருவாள். மாலையாக தொடுப்பாள். கோவிலுக்கும் தந்தையாரின் பூஜைக்கும் அளிப்பாள். பூஜை முடிந்த பிறகு சுந்தரகாண்டம் படிப்பாள். பக்தி கீர்த்தனைகளை பாடுவாள். சிப்பலா கட்டையை தட்டி பஜனையில் மூழ்கி தன்னையே மறந்து பக்தியில் லயித்து விடுவாள். வாரத்திற்கு ஒரு முறை உபவாசம் இருப்பாள். வைகுண்ட ஏகாதசி அன்று விடிய விடிய பூஜையில் மூழ்கி நாராயணனின் நாமத்தை ஜபித்து கொண்டே இருப்பாள். இவ்வாறு பக்தி மார்க்கத்தில் மனதை செலுத்தி வந்த ஸ்ரீ பிலாபாய்க்கு மேலும் துன்பம் தொடர்ந்தது. கணவனை இழந்தவள் இப்பொழுது பெற்றோர்களை இழக்கும் அபாக்கியத்தை பெற்றாள். அந்த நிலையிலும் ஸ்ரீ பிலாபாய் மனம் சற்றும் தளராமல் உறுதியுடன் வாழ்ந்து வந்தாள். பெற்றோர்கள் இறந்ததும் ஸ்ரீ பிலாபாயின் சகோதரர்கள் இருவரும் தந்தை சேமித்து வைத்திருந்த சொத்தை பிரித்து கொண்டனர். ஸ்ரீ பிலாபாய் சொத்து சுகங்களை பற்றி கவலைப்படவில்லை. தந்தையார் பூஜித்து வந்த ஆராதனை பெட்டியை மட்டும் தனக்கு தருமாறு அவர்களிடம் கேட்டாள். சகோதரர்கள் ஸ்ரீ பிலாபாய்க்கு பூஜை பெட்டியை கொடுக்க மறுத்தனர். ஸ்ரீ பிலாபாய் மனம் மிகவும் வருந்தியது. சகோதரர்களிடம் பூஜை பெட்டியை தனக்கு தருமாறு பலவாறு மன்றாடினாள். நாத்திகர்களான சகோதரர்கள் பூஜை பெட்டியை கொடுக்க அறவே மறுத்தனர். தந்தையார் பூஜித்து வந்த விக்கிரகங்களுக்கு அபச்சாரம் நடந்து விட்டதே என்று தனக்குள் எண்ணி ஏங்கினாள் பிலாபாய். பகவானுக்கு பூஜை இல்லாத பொழுது தனக்கு மட்டும் அன்ன ஆகாரம் எதற்கு என்று எண்ணி வருந்தினாள். ஸ்ரீ பிலாபாய் தண்ணீர் கூட அருந்திடாமல் பகவான் நாமாவையே தியானித்துக் கொண்டிருந்தாள். பூஜை பெட்டி தனக்கு கிடைக்கும் வரை உபவாசம் இருந்து உயிர் துறப்பது என்று தீர்மானித்து வந்தாள். பிலாபாயின் திடமான வைராகியத்தை கண்டு சகோதரர்கள் மனம் மட்டும் சற்றும் இழக்கவில்லை. உடன் பிறந்தவர்களின் பக்தியை வெறும் வேஷம் என்று இருவரும் எள்ளி நகையாடினர். பிலாபாய் தனது உபவாசத்தை மட்டும் நிறுத்தவில்லை. பல நாட்கள் வெறும் தண்ணீரும் துளசியும் அருந்தி பரமனையே உள்ளத்திலே கொண்டு தியானத்தில் மூழ்கியிருந்தாள். உபவாசத்தால் அவளது உடல் தளர்ந்தது. ஆனால் உள்ளத்தில் உறுதி மட்டும் சற்றும் தளரவில்லை. பிலாபாய் நல்ல பொலிவுடன் காணப்பட்டாள். பிலாபாய்க்கு பகவானின் பேரருள் கிடைத்தது. அவள் மனக்கண்களில் எம்பெருமானை கண்டு களித்தாள். கீர்த்தனங்களால் பரமனை சேவித்தாள். ஒரு நாள் ஸ்ரீ பிலாபாய் அயர்வு காரணமாக சற்று கண் அயர்ந்தாள். அந்த உறக்கத்திலே ஒரு அற்புதமான கனவு கண்டாள். அன்று ஆண்டாள் வாரணம் ஆயிரம் சூழ வளஞ்செய்து நாரணன் நம்பி நடக்கின்றான் என்னெதிர் பூரண பொற்குடம் வைத்து புறம் எங்கும் தோரணம் நாட்ட கனா கண்டேன் தோழினான் என்று கண்ணனை கண்டு களித்தார்போல் இன்று ஸ்ரீ பிலாபாயும் அந்த கடவுளை கனவிலே கண்டாள். பேரொளி பொங்கும் அலங்கார பொன்மணி மண்டபம், நவரத்தினங்கள் பதித்த வைரமணி சிம்மாசனத்தில் ஆயிரம் சூரியன் உதித்தார் போன்ற பேரொளியுடன் ஸ்ரீமன் நாராயணன் பூதேவி ஸ்ரீதேவி சமேதராய் எழுந்தருளி இருந்தார். கருடாழ்வாரும் ஆஞ்சநேய மகாபிரபுவும் சேவை சாதித்துக் கொண்டிருந்தனர். ஸ்ரீ பிலாபாய் எம்பெருமானின் திருமுன் மெய்யுருக உடல் புலகம் போர்ப்ப கண்களில் நீர்மல்க நின்று கொண்டிருந்தாள். ஸ்ரீமன் நாராயணன் பிலாபாயை திருநோக்கம் செய்து, பக்தியில் உயர்ந்தவளே, உனது மன உறுதியைக் கண்டு யாம் உள்ளம் மகிழ்ந்தோம். சகோதரர்கள் ஆராதனை பெட்டியை தரவில்லை என்று கவலையுற வேண்டாம். அந்த பெட்டியை யாம் உனக்கு தந்து அருள்வோம். இன்று முதல் நீ பெண்களுள் போற்றுதற்குரியவளாக விளங்குவாய். ஆதர்ச பெண்மணி என்று உன்னை உலகம் போற்றி புகழும் என்று திருவாய் மலர்ந்தருளினார். பரந்தாமன் ஆராதனை பெட்டியை பிலாபாயிடம் கொடுத்தார். பிலாபாய் ஆராதனை பெட்டியை பெற்று இரு கண்களிலும் ஒற்றிக்கொண்டாள். பிளாபாய் உறக்கத்தில் நின்று விழித்து கொண்டாள். கைகளில் ஆராதனை பெட்டி இருப்பது கண்டு அதிசயித்தாள். ஆனந்தத்தால் பகவானின் பாதார விந்தங்களை சுந்தர ஸ்லோகத்தால் சேவித்தாள். சகோதரியின் பக்தியைக் கண்டு சகோதரர்கள் பிலாபாயை தொழுதற்குரிய தெய்வ பெண்மணி என்று போற்றி கொண்டாடினர். பிளாபாய் தந்தை போலவே தினமும் ஆராதனை பெட்டியில் உள்ள பகவத் விக்கிரகங்களை திருமஞ்சனம் செய்து கற்பூர தீபாராதனைகளால் ஆராதித்து பூஜித்தாள். அவளது பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்கள் பேரானந்தம் கொண்டனர். உபவாசத்தால் உயர்ந்து உலகளந்த பெருமாளின் பேரருளை பரிபூரணமாக பெற்று பிளாபாய் பூ உலகில் பலகாலம் வாழ்ந்து மக்களுக்கு ஆத்ம போதனைகளை சொல்லி பிறவா பெருவாழ்வு பெற்றாள். இத்துடன் ஸ்ரீ பக்த பிலாபாயின் அற்புத வரலாறு நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த தொகுப்பில் ஸ்ரீ பக்த ராமராஜரின் அற்புத வரலாற்றை காணலாம். நன்றி, வணக்கம்.